தாவீது ஒரு சின்ன பையன்தான். அவன் ஒரு ஆடு மேய்க்கிறவன், ஒரு சின்ன பையன். ஆனால் பாருங்க, அவனுக்குள்ளே கர்த்தர் இருந்ததுனாலே பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். அவங்க சகோதரர்கள் 3 பேர் யுத்தத்தில் இருக்கிறாங்க. அவங்க நல்ல யுத்த வீரர்கள், பராக்கிரமசாலிகள். அவங்களுக்கு ஃபைட் பண்ணி பழக்கம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் அவங்களுக்குள்ள எல்லாமே இருக்குது, கர்த்தர் இல்லை. தாவீதுக்குள்ளே எந்த அனுபவமும் இல்லை, யுத்த வீரன் கிடையாது. ஆனால் தாவீதுக்குள்ளே கர்த்தர் இருந்தார். அல்லேலூயா. தாவீதுக்குள்ளே கர்த்தர் இருந்தார். கர்த்தர் இருந்தனால தான் அவன் யுத்தத்துக்கு போகும்போது சொல்கிறான், இப்படிதான் ஒரு தடவை சிங்கம் வந்துச்சு, ஒரு தடவை கரடி வந்துச்சு, அவைகளை நான் கொன்று போட்டேன், அவைகளை கிழித்து போட்டேன், என் ஆடுகளை தப்புவித்தேன். அந்த கரடி சிங்கத்தை விட இந்த பெலிஸ்தன் பெரியவன் அல்ல, இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்று சொல்லி தாவீது சொன்னான். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, அதனால கர்த்தருடைய ஆவியானவர் நமக்குள்ளே இருந்தா சோத்திரம், நமக்கு ஒரு பலன் உண்டாகும். அல்லேலூயா. அப்போ அவரால் தான் நம்ம எல்லாமே செய்ய முடியும். அவர் நமக்குள்ளே இருந்தாதான் நமக்கு தைரியம் வரும், பலன் வரும், எல்லாமே வரும். அல்லேலூயா. அப்போ அவர் நமக்குள்ளே என்ன செய்யணுங்க, இருக்கணும். இன்னைக்கு ஸ்தோத்திரம் பாருங்க, நாம் எதையை பார்த்தும் நாம் பயப்பட வேண்டியதில்லை. ஸ்தோத்திரம். சிறுத்தை இருக்குது, புலி இருக்குது. ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஜபத்துக்கு போகிறோம், கர்த்தர் பாதுகாத்துக்குவார். அல்லேலூயா. கர்த்தர் நம்ம கூட இருப்பார். ஸ்தோத்திரம். அதனால் எனக்கே இப்போ இந்த EBC class போடுறாங்க. நான் 6 to 8 வரைக்கும் கிளாஸு. நான் 8:30 மணிக்கு தான் வீட்டுக்கே வருவேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா யானை இருந்த டைமு. அப்போ என்னை யானை இருக்குது, நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், கிளாஸ் எடுக்க வரமாட்டேன், நான் வர முடியாது அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லை, நான் கர்த்தருடைய வேலைக்காய் போகிறேன், கர்த்தர் என்னை பார்த்து கொள்வார். அல்லேலூயா. இருக்கா இருக்கா? இன்றைக்கி நம்ம சொல்கிறோம், இவங்க நைட்டு கரடி வந்துருச்சுங்க, சிறுத்தை புலி நடமாடுதுங்க, ஜபத்துக்கள் என்ன செய்ய முடியாது, வர முடியாது அப்படின்னா ஆவியானவர் நமக்குள்ளே இல்லைன்னு அர்த்தம். சரிங்களா? நம்ம கர்த்தருடைய காரியத்துக்காய் போனால் கர்த்தர் எதையெல்லாம் விளக்கணுமோ அதையெல்லாம் விளக்கிடுவார். அல்லேலூயா. அப்போ கர்த்தரை சார்ந்து போனோன்னா, கர்த்தரை சார்ந்து வந்தோன்னா, நீங்கள் நம்ப மாட்டீங்க. நேற்று தினத்தில் நான் ஜெபம் பண்ணிட்டு உபாச ஜெபம் ஆராதனை நடத்திட்டு இருக்கிறேன். ஒரு ஜெய்ஜாண்டிக்கு ஒரு ஒத்த காட்டெருமை இந்த எஸ்பெண்ட் முக்கில் போய் ரோட்டில் மேயுது. சரிங்களா? ஆனால் நான் அந்த 8 மணிக்கு வருவேன் பாருங்க, 8:30 மணிக்கு நான் அங்கேயே ஜெபம் பண்ணிட்டு தான் வருவேன். எந்த மிருகமும் குறுக்கு இருக்கக்கூடாது ஆண்டவர், நான் பார்த்துட்டேன்னா மனசு கஷ்டமாயிரு, அடுத்த தடவை வர்றதுக்கு மனசுக்கு சங்கடமாக இருக்கு ஆண்டவரே, அதனால எந்த மிருகத்தையும் பார்க்கக்கூடாதுன்னு வருவேன். Hulical வர வரைக்கும் ஒரு மிருகம் இருக்காது. அல்லேலூயா. இன்றைக்கு நேற்று 11:30 மணிக்கு அங்கே என்ன செய்யுதுங்க, ஒரு ஒத்த காட்டெருமை ரோட்டோரத்தில் மேய்ஞ்சிட்ருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா தேவன் ஒரு மிருகம் கண்ணில் படாதபடி கொண்டு வந்துடுவார். அல்லேலூயா.
ஏன் தெரியுங்களா? நம்ம கூட இருக்கிற கர்த்தர் பெரியவர். அப்போ எப்போதுமே நீங்களும் நானும் கர்த்தர் நம்மகிட்ட, அவங்க அந்த தாவீதினுடைய சகோதரர்கள்ட்ட திறமை இருந்துச்சு, பலன் இருந்துச்சு, அறிவு இருந்துச்சு, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஆனால் அவங்களால கோலியாத்தை என்ன செய்ய முடியலைங்க? கொல்ல முடியல, ஜெயிக்க முடியல. ஆனால் தாவீதுகிட்ட எதுவுமே இல்லை. தாவீதுகிட்ட கர்த்தருடைய ஆவியானவர் மட்டும் இருந்தார். அல்லேலூயா. அதனால் நீங்களும் நானும் நமக்கு அனுபவம் வேண்டாம், ஸ்தோத்திரம், பலன் வேண்டாம், திறமை வேண்டாம், எக்ஸ்பீரியன்ஸ் வேண்டாம், பணம் வேண்டாம், வேறு எதுவுமே வேண்டாம். கர்த்தர் நம்ம கூட இருந்தா ஸ்தோத்திரம் நம்மளால் எல்லாமே செய்ய முடியும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். கர்த்தர் நம்ம கூட இருந்த எல்லாமே நம்மளால் என்ன செய்ய முடியுங்க? செய்ய முடியும். அதனால நம் கர்த்தரை சார்ந்து கொள்வோம். கர்த்தரை சார்ந்து கொள்வோம். ஆண்டவரே, என் திறமை இல்லை, ஞானம் இல்லைப்பா. ஸோ அதனால தான் வந்த உடனே சொன்னேன், பிரிட்டாவை சொன்னேன், வந்த உடனே உட்காந்து என்ன செய்ய, ஆண்டவரே என் திறமை, என் அறிவு, இந்த லேப்டாப்பு, இந்த டிவி இதெல்லாம் இல்லை, நீங்கள் என் கூட இருந்து என்னை நடத்துங்கன்னு உட்காந்து ஜெபம் பண்ணால் கர்த்தர் அந்த காரியத்தில் நன்மை செய்வார். அல்லேலூயா, ஆமென்.